Hi hello, welcome back to Murali's vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் வலங்கைமான் நாட்டு வெடி அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறீங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன், ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி. இதெல்லாமே கொஞ்சம் பவர்ஃபுல்லான வெடிகள். இதெல்லாம் நீங்கள் பார்த்து வெடிக்கணும். வீட்டில் பெரியவங்களோட சேர்ந்து பத்திரமா வெடிங்க, சரிங்களா? ஸோ இந்த எந்த கடையில் வாங்கன்றது வீடியோட கடைசியில் சொல்கிறேன். நிறைய பேர் வலங்கைமான் நாட்டு வெடி போடுங்க ப்ரோன்ட்டு ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்ருக்கீங்க. அதாவது நம்ம ஆகஸ்ட் மாதத்துலேருந்து கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வலங்கைமானில் பார்த்தீங்கன்னா ஷாப் ரிவ்யூலாம் நிறைய பேர் கொடுக்கறதில்ல. ரீசன் என்னென்னா அங்கே லைசன்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஷாப் ரிவ்யூலாம் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருக்குமே அன்பாக்சிங் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவும் அன்பாக்சிங் இன்னும் யாருக்கும் நிறைய பேருக்கு ஸ்டார்ட் பண்ணல. நம்ம வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி தான் உங்களுக்காக நான் பண்ணுறேன் இந்த வீடியோ, சரிங்களா? இந்த வீடியோ இந்த காம்போ பாக்ஸில் என்னென்ன வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, கண்டிப்பாக வீடியோ எண்டில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஹைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களை மாதிரி நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க முடியும், நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது. நிறைய பேர் கிவ்அவேலாம் கேட்டிருக்கீங்களா, அதெல்லாம் இருக்கா இல்லையான்றது இந்த வீடியோ எண்டில் சொல்லுவேன், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம், அன்பாக்சிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த பாக்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஆஸ் யூஷுவல் வந்து மேட்டூர் சர்வீஸில் தான் எடுத்தேன். இப்போ எடுத்ததுனால உனக்கு வந்து ஒரு 240 ருபீஸ் ஆச்சு டெலிவரி சார்ஜு. ஸோ இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன், இந்த பாக்ஸோட ப்ரைஸ் எவ்வளோன்றதை வீடியோலேயே சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ எவ்வளோ நாட்டு வெடி இருக்குது பாருங்கள் மக்களே. ஸோ இந்த நாட்டு வெடி என்னென்ன இருக்குன்ட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஸோ நானும் உங்களை மாதிரியே ரொம்ப ஆவலாக இருக்கேன். இந்த நாட்டு வெடியை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்துருவோம், சரிங்களா? லக்ஷ்மி வெடி. ஸோ மக்களை, நீங்கள் பார்க்குறது 4 இன்ச்சு லட்சுமி கட்டு வெடி. ஒரு கட்டில் 10 பீஸ் இருக்கும். இது வந்து இந்த பாக்ஸில் வந்திருக்கு. ஸோ மொத்தம் எத்தனை இருக்குன்னு நான் காட்டிக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இது ஆக்சுவலாக ஈக்குவலன் டு ஒரு பண்டல் லட்சுமி வெடிக்கு சமங்க. ஆனால் இந்த சவுண்டு வந்து எப்படி தெரியுமா இருக்கும், லட்சுமி வெடி மாதிரி ஒரு 3x அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது 3 மடங்கு இது வந்து சவுண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு சின்னது தான், ஆனால் வெறித்தனமான சவுண்டு கொடுக்குங்க. ஸோ இது ஒரு 10 இருக்கு. ஸோ இந்த பாக்ஸில் இதுவும் வந்துருதுங்க. ஸோ இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாமா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது, அப்பா இவ்வளோ பெரிய பேக்கெட்டாக இருக்கே. ஏ அப்பா, இதுவும் வந்து லட்சுமி தான். ஆனால் சைஸ் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. ஏ அப்பா, 6 இன்ச்சு, ஓகேங்களா? 6 இன்ச்சு லட்சுமி. இது எத்தனை பாக்கெட் இருக்குன்னு பார்த்தலாமா? 1 2 3 4. எடுக்கும் போதே சந்தோஷமா இருக்கே. 5 6 7 8 பாக்கெட் இருக்குங்க. பா, இதுக்கு முன்னாடி பார்த்த 4 இன்ச்சு லட்சுமியும் இந்த லட்சுமியும் போதும். ஒரு தீபாவளி நீங்கள் ஈஸியாக செலிப்ரேட் பண்ணலாம். அந்த அளவு குவான்டிட்டியான வெடி. வெடி சவுண்டு காதை கிளியும். இதெல்லாம் நீங்கள் வெடிக்கும் போது கவனமாக வெடிங்க, பெரியவங்க பார்த்து பத்திரமா வெடிங்க. ஸோ இது வந்து 8 பாக்கெட் வருதா? இந்த கவரையும் நம்ம தூக்கி இதில் போட்டுருவோம். ஓரமாக வச்சிடலாமா? அடுத்து நம்ம ஆவலுடன் எதிர்பார்ப்பது ஏடிஎம்கே கட்டு வெடி, டிஎம்கே கட்டு வெடி, கட்சி கொடி கட்டுவெடி. இது எத்தனை இருக்குன்னு பார்த்தலாமா? ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் சைஸு ஆல்மோஸ்ட் சிமிலர் சைஸு. இதோட தடி பாருங்க, கொஞ்சம் தடியாக இருக்கு, கனமாக இருக்கா? இது கொஞ்சம் மெலிசா இருக்கா? ஸோ இதுவும் வந்து சேம் ஹைட்டு தான். பட் ஆனால் சைஸ் வந்து தடிமானம் வந்து இது கம்மி. ஸோ இது வந்து எத்தனை வந்திருக்கு பார்க்கலாம். 1 2 3 4 5 வந்திருக்குங்க. ஸோ இது வந்து 5 வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், வேற லெவலில் இருக்குது. இப்போ நம்ம டேபிளே அலங்காரமாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ட்ரம்மு வெடி. ட்ரம்மு வெடியில் கோல்டு. எப்பா எவ்வளோ பெருசாக இருக்கு! 1/2 கிலோ ட்ரம்மு வெடி. ஏ அப்பா, இங்கே பாருங்க, இது அரை கிலோ ட்ரம்முங்க. இது அரை கிலோ ட்ரம்மு வந்து 3 இருக்கு. வேற லெவல், வேற லெவல். ஸோ அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வேர்ல்டு தலை தோனி வெடி, 5 இன்ச்சு ட்ரம்மு. இங்கே பாருங்க, 1 2 3. ஸோ இது வந்து தோனி லேபிள் ஒட்டி வருது. நிறைய பேர் தோனி பார்த்துருப்பீங்க. போன வருஷமே தோனி இருந்தது, இந்த வருஷமும் தோனி வந்திருக்கு. ஸோ தோனி வந்து வருஷம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருப்பார். 1 2 3 5 எத்தனை இருக்குன்னே தெரியலையா. 7 8 9 10 11 12 13 ஐட்டம் இருக்குங்க. ஸோ 13 5 இன்ச்சு ட்ரம் வெடி சமலை. ஸோ இதையும் வந்து வச்சிடலாமா ஓரமா? அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது 6 இன்ச்சு ட்ரம்மு. இதோட சைஸ் கொஞ்சம் பெருசு. ஸோ எல்லாமே இந்த மாதிரி கவரில் போட்டு தனித்தனியாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் என்னென்ன வெடி வாங்கினீங்கன்ட்டு கால்குலேட் பண்ண முடியுது. இல்லைன்னா கொஞ்சம் ட்ரபிள் ஆகிடும். ஸோ 6 இன்ச்சு ட்ரம்மில் எத்தனை வருதுன்னு பார்க்கலாமா? அஜித்தா தலை வெடி 1 2 தலைவெடி வந்திருக்கு. 4 6 8 10ங்க. ஸோ இது வந்து 1/4 கிலோ அளவான பேப்பர் இருக்குங்க இது. ஸோ கண்டிப்பாக 1/4 கிலோ வெடி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த 6 இன்ச்சு ட்ரம்மு கூட வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஈக்குவலண்ட்டான வெயிட் தான். சரியான சவுண்டு கேட்கும். இதுக்கு மேலே நீங்கள் பேப்பர் சுற்றினாலும் வீட்டில் இருக்கிற பேப்பரை நியூஸ் பேப்பர் எடுத்து சுற்றி கூட நீங்கள் வெடிக்கலாங்க. ஸோ இது வந்து வேறு லெவலில் சவுண்டு கேட்குங்க. இதுவும் வந்து இந்த காம்போ பாக்ஸில் வந்துடுது. ஸோ உங்களுக்கு நான் மெயினாக காட்ட நினச்சது இந்த 10.5 இன்ச்சு தான் விநாயகர் வெடி. ஸோ இந்த 10.5 இன்ச்சில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாம், எத்தனை இருக்குன்னு பார்த்தலாம். இங்கே பாருங்க, 1 2 3 4 5 6 7 இருக்குங்க. இது போதுங்க இந்த தீபாவளிக்கு. இந்த தீபாவளியை ஏரியாவே தெறிக்க விடுறதுக்கு இந்த 7 வெடி போதும். ஸோ இந்த 7 வெடியும் இந்த பாக்ஸில் இருக்குது. ஸோ இதுவும் பாருங்கள், விநாயகர் 10.5 இன்ச்சு விநாயகர் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதுவும் வந்து இந்த பாக்ஸில் வந்துடுது. இந்த பாக்ஸோட ரேட்டை வந்து நான் எண்டில் சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். மாப்பிள்ளை வெடி ஸோ ஆஸ் யூஷுவல் மாப்பிள்ளை வெடி நிறைய பேர் இதுக்காக தான் பார்க்குறீங்க. ஸோ மாப்பிள்ளை வெடி 2 கிலோ வந்திருக்கு. ஸோ இதுவும் வந்து இந்த காம்போ பாக்ஸில் வந்துடுதுங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா இடி முழக்கம். இடி முழக்கம் இது வந்து பயப்பட தேவையில்ல, நார்மல் அவுட்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் சவுண்டு கணீர்னு கேட்கும், சரிங்களா? ஸோ இதுவும் வந்து ஒரு பாக்ஸ் வந்துருக்குங்க. ஸோ டோட்டலாக எத்தனை ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 ஐட்டம். இந்த 9 நாட்டு வெடி ஐட்டம் மொத்தம் ஆன செலவு வந்து 3500 ரூவா இந்த காம்போ பாக்ஸ். ஸோ 3500 ரூபாய்க்கு இந்த இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கங்க. எங்கே வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ அபிராமி ஃபயர் ஒர்க்ஸ் வலங்கைமான். இதை நான் டைரெக்டாக போயிட்டு வாங்கிட்டு வந்தேங்க. இதோட காம்போ பாக்ஸோட ரேட்டு வந்து 3500 ரூபா. ஸோ இந்த 3500 ரூபாய்க்கு நான் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கி உங்களுக்காக எடுத்து போடுறேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க, பார்த்த ப்ராடக்ட் எல்லாமே எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க, கிவ்அவேல வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஹைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம வீடியோ ரீச் ஆகும். வீடியோ ரீச் ஆனால் தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கிவ்அவே வந்து நிறைய பண்ண முடியும், சரிங்களா? இந்த கிவ்அவே வந்து கண்டிப்பாக ஒரு பர்சனுக்கு தான் அனுப்ப போகிறேன் நான். இன் ஃபியூச்சரில் நான் 2 கிவ்அவே 3 கிவ்அவே வந்து வீடியோக்கு கொடுக்க முடியுதான்னு நான் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? என்னால் இவ்வளோ தான் அஃபோர்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து சின்ன சின்ன சேனல், க்ரோவிங் சேனல். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? நாட்டு வெடி நிறைய பேரால் வாங்க முடியலன்றதுனால தான் நான் வந்து பர்சனலாக போய் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நான் வந்து அன்பாக்சிங் பண்ணி அதை நான் கிவ்அவே பண்ணுறேன். ஸோ அதனால் இதெல்லாம் வாங்குறவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு பத்திரமா வெடிங்க, சரிங்களா? வீட்டில் பேரண்ட்ஸ் அவங்க கூட சேர்ந்து வெடிங்க. சின்ன பசங்களாக கண்டிப்பாக இதெல்லாம் பத்திரமா ஹேண்டில் பண்ணணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து மிஷின் 3. ஸோ மிஷின் 3னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இங்கே பாருங்கள், லக்ஷ்மி இதெல்லாமே இந்த கட்டு வெடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு திரி. நாட்டு திரிலாம் வச்ச ஸ்பாட்டில் வெடிக்கும். So be very careful. இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சோடனே வெடிக்கும். அதெல்லாம் லக்ஷ்மி வெடி சின்ன சின்ன வெடிலாம் நம்மளுக்கு கவலை கிடையாது. ஏன்னா சின்ன வெடிலாம் நம்ம வந்து அந்தளவு வீரியம் இருக்காது. இந்த வெடியெல்லாம் பயங்கரமான வீரியமாக இருக்கும். நாட்டு திரி இருக்கிறதெல்லாமே பத்திரமா வெடிங்க. மிஷின் 3 உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும் இது போய் சேர்ந்து வெடிக்கிறதுக்கு. அதனால தான் நான் மிஷின் 3 இருக்கிற வெடிகள் நிறைய ப்ரிஃபர் பண்ணுவேன். குழந்தைகள் யாருன்னா வந்து நாட்டு திரி இருக்கிற செடிகள்லாம் உங்கள் கைக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் லாங் ஸ்டிக்கில் ஒரு ஊதுவத்தி வச்சு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பயப்படாமல் வெடிக்க முடியும். டக்குன்னு இமிடியேட்டாக வெடிக்கிற ஒரு எஃபெக்டும் உங்களுக்கு வராது. ஸோ கண்டிப்பாக பத்திரமா செயல்படுங்க. நம்ம கிவ்அவே கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. அதை நீங்கள் பத்திரமா வெடிக்கிறது தான் பெரிய விஷயம். எந்த ஒரு பிரச்சனைகள் சச்சரவுகள் இல்லாமல் பத்திரமா உங்கள் வீட்டு பக்கத்தில் அழகாக வெடிங்க, சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோ கமெண்ட்ஸ் கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, லைக் பண்ணுறவங்களுக்கு நான் கண்டிப்பாக இதை வந்து கிவ்அவே பண்ண போகிறேன். கிவ்அவே ரிசல்ட் இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுலேருந்து 1 வீக் கழித்து உங்களுக்கு நம்மளோட சோஷியல் மீடியா சேனல்ஸ் மூலமாக உங்களுக்கு வந்து சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனல் இருக்குல்ல, அதில் வந்து என்றைக்கு நான் வந்து இந்த ரிசல்ட் போட போகிறேன்ற டீட்டெயில் முதற்கொண்டு எல்லாமே பக்காவாக கிளியராக சொல்லுவேன். அதே மாதிரி இதை கிவ் அவே யார் கையில் போய் ரீச் ஆகுதோ கண்டிப்பாக இந்த வீடியோ எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அதை வந்து நம்ம சேனலில் ஷேர் பண்ணி இந்த மாதிரி அவங்களுக்கு ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அதோட ஆத்தென்டிசிட்டியை வேலிடேட் பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து நம்ம சும்மா பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. ஸோ உங்களுக்காகவே நான் வந்து I just wanted to prove myself that I am not doing it for fun. Okay, இது ரியல் திங்கு மக்கள்கிட்ட கரெக்டாக போய் ரீச் ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு கரெக்டான மீடியமில் நான் காட்டணும். அந்த ரீசனுக்காக தான் கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து யார்கிட்ட இந்த கிவ் அவே ரீச் ஆகுதோ அவங்கள அன்பாக்சிங் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்ட சொல்ல போகிறேன். அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. அதில் நான் லேட்டஸ்ட்டான என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குன்ட்டு கண்டிப்பாக போகிறேன். பட்டாசு மட்டும் இல்லை, அதில் நம்ம வந்து பெட்ஸ் பற்றி நிறைய போட போகிறோம். நிறைய வேலை அதன் மூலமாக செய்ய போகிறோம். கண்டிப்பாக நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கடையோட அட்ரஸை வந்து கீழே போடுறேன், இவங்களோட ப்ரைஸ் லிஸ்ட்டு போடுறேன். டேரெக்டாக போய் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டரு பண்ணுறாங்களான்னு தெரியல, வேணுன்றவங்க கால் பண்ணி கேளுங்க. ஸோ கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு டேரெக்டாக வந்து தான் வாங்க சொல்லுவாங்க. ஸோ சப்போஸ் ஆன்லைனில் பண்ணுறாங்கன்னா your luck. So call them, contact them and enjoy பண்ணுங்கள் தீபாவளியை. சரிங்களா? ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from my side. So bye.